நடிகை பிரகதி என்பவர் இந்திய திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி நடிகை ஆவார். இவர் தெலுங்கு, தமிழ், மலையாளம் மொழிகளில் நடித்துள்ளார். இவர் இயற்பெயர் பிரகதி மகாதேவி. இவர் பிறப்பு 17 மார்ச் 1976. இவர் பிறந்த இடம் உலவபாடு, ஓங்கோல், ஆந்திர பிரதேசம். இவருக்கு 2 பிள்ளைகள். இவர் ஓங்கோலில் பிறந்து சென்னையில் குடியேறியவர். இவர் மைசூர் சில்க் பேலஸ் விளம்பரத்திற்கு உருமாறி செய்ததன் மூலம் தனது தொழில் வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் வீட்ல விசேஷங்க படத்தின் பாக்யராஜ் இவரை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தினார். அந்த நேரத்தில் இவர் 7 தமிழ் படங்களிலும் ஒரு மலையாள படங்களிலும் நடித்துள்ளார். பின்னர் இவர் திருமணம் செய்து கொண்டார். 3 ஆண்டுகளுக்கு பிறகு இவர் தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்க வந்தார். இவர் நடித்த படங்களில் சில படங்கள் வீட்ல விசேஷங்க, பெரிய மருது, பாண்டியனின் ராஜ்யத்தில், சும்மா இருங்க மச்சான், வாழ்க ஜனநாயகம் மற்றும் பல படங்களில் நடித்துள்ளார். இவர் வாங்கிய விருதுகள்: நந்தி விருது, சிறந்த துணை நடிகை விருது, நந்தி விருது, சிறந்த பெண் நகைச்சுவை நடிகருக்கான நந்தி விருது. மலையாளத்தில் நடித்த படங்கள் கீர்த்தனம், மழமேக பிரபுகள், கன்னடத்தில் பிரேமா கைதி, ஸ்ருதய வந்த விநாயக கௌரியா பலகா மற்றும் பல படங்களில் நடித்துள்ளார். தமிழில்.